அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னா நடைமுறை இனிமேல் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம், தொழில் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் ஒரு நல்ல சாதகமான சில வாய்ப்புகள் எல்லாம் எப்படி அமையப்போகுது, நாம் எதிர்பார்த்த காரியங்கள் எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற சில விஷயங்கள் எல்லாமே இந்த Sukran பெயர்ச்சியால் எந்த மாதிரி ஒரு மாற்றங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மம்ங்கிறது ஒரு சூரிய பகவானினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசிக்கார். அதாவது காலபுருஷ தத்துவத்தில் பார்த்துட்டோம்னா அஞ்சாவது வரக்கூடிய அக்னி தத்துவம் கொண்ட ராசி சிம்ம ராசி. அதனால தாங்க சிம்ம சொப்பனம் மாதிரி இருப்பீங்க. எதுவுமே நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. உங்கள் மனசுக்கு ஒன்று ரைட்டா ஓகே செஞ்சிடலாம், சரி தப்பா அவங்க சொல்கிறாங்க ஆஹா வேண்டாம் அப்படின்னு நினச்சி உங்களுடைய மனசுக்கு எது ரைட்டு எது சரி எது தப்புன்னு படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்வீங்க. ஆனால் இந்த சிம்மராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு போராட்டமான ஒரு குணம் கொண்டவங்க. ஒரு விஷயத்தை நினச்சிட்டிங்க அது முடிக்காமல் தூங்கவே மாட்டீங்க. அது என்னானாலும் சரி, எவ்வளோ ஒரு போராட்டமானாலும் சரி, சக்ஸஸ் பண்ணணுமா கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு திறமையானவங்க. அதே நேரத்தில் உறவு முறை அப்படிங்கன்னா கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சொந்த பந்தம் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு கஷ்டம்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியது இந்த சிம்மராசிக்காரர் தான். அதனால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடையக்கூடியதும் இந்த சிம்மராசிக்காரர் தான். இப்படி பல சிரமங்களை நீங்கள் அனுபவித்தாலும் ஆனால் எந்த இடத்துலையும் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிக்குவீங்க. வீட்டில் கஷ்டமாக இருக்குது, பாக்கெட்டில் பணம் இல்லை, இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு முன்னால் கௌரவமாக வாழ்ந்துக்குங்க. அடுத்தவங்களுக்கு கொடுக்குற பொசிஷனில் தான் இருப்பீங்க. கை நீட்டி வாங்குற தன்மை உங்களுக்கு இருக்காது. இது உண்மை, சரிங்களா? நீங்கள் ஒரு பெரிய இடத்துல பொசிஷனில் வேலை செஞ்சாலும் ஒரு கெத்தாக ஒரு அங்கீகாரம் இருக்கும். அதே நேரத்தில் அதே இடத்துல ஒரு சிம்பிளான வேலையில் இருந்தால் கூட அங்கேயும் உங்களுக்கு அதாவது ஒரு நல்ல பேர் புகழ் இருக்கும். அந்த மாதிரி பல விஷயங்களை உங்களை பெருமையாக சொல்லலாம். ஆனால் சமீப காலகட்டமாக சொல்ல போனோம்னா ஜென்மத்தில் கேது. இதுக்கு முன்னால் பார்த்தோம்னா sukran 6இல் இருந்தார். அதை விட அதாவது கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, எவ்வளோ கஷ்டங்கள் கணக்கு போட்டு பார்த்துங்க. இந்த 3 வருஷத்துல இருந்து படாத பாடுபட்டுட்டு இருக்கிறீங்க. அதுலேயும் இந்த ஒரு 6 மாத காலகட்டத்தில் என்ன தெரியனே தெரியலைங்க. எது செய்யணும்னு நினச்சாலும் செய்ய முடிய மாட்டேங்குது. எந்த வேலைக்கு போனாலும் அதை முழுசாக செஞ்சு முடிச்சுட்டு வர முடிய மாட்டேங்குதுங்க. பணம் நஷ்டம் எப்படி தான் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. வாஹா ஓஹோங்கிற அளவுக்கு இருந்தேன்னா இன்றைக்கி பார்த்தோம்னா எதுவுமே செய்ய முடியாமல் முடங்கி உட்காந்துருக்கிறேங்க அப்படின்னு தான் சிம்மராசிக்காரர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆச்சுங்களா? இன்னொன்று பார்த்தோம்னா பழமொழி சொல்லுவாங்க, யானைக்கு உண்டான ஒரு பலமும் ஒரு குதிரைக்கு உண்டான வேகமும் அந்த ஆற்றல் சிம்மராசிக்காரருக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா அப்படியே கை கால் கட்டி உட்கார வச்ச மாதிரி போகணும்னு நினச்சா மத்தியானம் போகலாம், சாயங்காலம் போகலாம், நாளைக்கு காலையில் போய்க்கலாம், இப்படி தான் போகும். அப்படியே போயிட்டு வந்தாலும் போய் புரோஜனம் இல்லை, செலவானதான் பெட்ரோல் செலவானதான் மிச்சம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இது எல்லாமே வந்து பார்த்தா ஒரு பக்கம் இருந்தாலும் மனசு சரியில்லை, குழப்பங்கள் தீர மாட்டேங்குது. அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் நம்ம அதை சரிப்படுத்திடலாம். ஒரு ஃபோன் கால் மூலியத்துலேயும் நம்ம சரி பண்ணக்கூடிய திறமை நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட இல்லைன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் நாம் ஒரு கௌரவமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அன்னையிலேருந்து அப்படியே வாழ்ந்துட்டோம். அவருக்கு என்னப்பா பிரச்சனை, அவர் பெரிய மனுஷன் நல்லா தான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு புகழ் வேறு இருக்குது. ஆனால் எல்லாம் ரைட்டு தான், நல்லா இருந்தவங்க இன்றைக்கி பார்த்தோம்னா நமக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்போது நாம் காட்டிக்கிட்டால் அது நல்லா இல்லை. காட்டிக்காமல் இருந்து நம்ம இதெல்லாம் சமாளிச்சாதான் ஆகும். ஆனால் சமாளிக்கிறதுக்கு பார்த்தா வர வேண்டிய பணமும் வர மாட்டேங்குது, செய்ய வேண்டிய வேலையும் உருப்படியாக எதுவும் செய்ய முடிய மாட்டேங்குது. இன்றைக்கி பார்த்தோம்னா கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுக்கு பார்த்தோம்னா அதாவது வட்டி கட்டுறதுக்கு நம்ம கடன் வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு நிர்பந்தம். அங்கேயும் வாங்கியாச்சு, இங்கேயும் வாங்கியாச்சு, அடுத்தது என்ன பண்ணுறது? இதெல்லாமே வந்து நம்ம ஒரு கௌரவமாக வாழ்ந்தவங்க நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஒரு வருமானத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற பெரிய ஒரு பொசிஷன் தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆமாங்க, ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆச்சுன்னா எல்லாமே டோட்டலாக கிளியர் ஆகிடும். ஆனால் எல்லாமே வர மாதிரி இருக்குது, இங்கே வரமாட்டேங்குதே, தள்ளி தள்ளி தானே போயிட்டு இருக்குது, இது எப்போங்க வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவகாதிபதி சுக்கிர பகவான், தொழில் ஸ்தானாதிபதி. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி. ஒரு மனிதனுக்கு ஒரு முயற்சி இருந்தால் தான் அவன் ஜெயிக்க முடியும், வளர்ச்சியாக்க முடியும். விளையாட்டு, பயணங்கள் இதெல்லாம் சிம்மராசிக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லை, தலைமை பண்பு, தலைமை அதிகாரம், எது மனசில் நினைக்கிறீங்களோ அதை நோக்கி போய் வெற்றி ஆகிட்டு வந்துடுவீங்க. அதில் அவனை அந்த ஸ்தானத்துக்கும் சுக்கிர பகவான் தான் ஆச்சுங்களா. அப்போது 10ஆம் பாதகாதிபதியும் 3ஆம் அதிபதியும் அந்த சுக்கிர பகவான் 7ஆம் பாவகத்துக்கு வரார். அதனால தான் இவ்வளோ பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். எவ்வளோ கஷ்டம் பட்டுட்டீங்க, அதெல்லாம் நினைக்க வேண்டாங்க. மனசில் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதுங்க, கண்ணில் தண்ணி வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. வாழ்க்கையிலையும் சில போராட்டங்களாக போயிட்டுருக்குது. எல்லாருக்கும் பார்த்து பார்த்து நல்லது பண்ணணும். ஆனால் இன்றைக்கி நம்ம பாவின்னு சொல்லிட்டாங்க, சொன்னாலும் பரவாயில்ல, நம்மளை பாதிக்கப்பட வச்சுட்டாங்க. ஆச்சா, இது எல்லாமே பட்டாச்சு. நம்ம கூட இருந்தவங்கள நம்மளை நம்பலை, புரிஞ்சிக்கலை, தேடி வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தா விட்டு விலகி போகிறாங்க. ஏன்னு புரிய மாட்டேங்குது ஆச்சுங்களா. நாம் வந்து யாரையுமே எதிர்பார்த்து நம்ம வாழ்ந்த மனுஷன் கிடையாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா அன்பை கொடுத்து இன்றைக்கி வந்து நம்மளை அதாவது ஒரு தனிமையை ஆன ஒரு சூழ்நிலையில் உட்கார வச்சுட்டாங்க. இதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக தீர்த்துரும். ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு போயிட்டார். அந்த இடத்த குரு பகவான் 11ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அந்த பார்வை விழுகக்கூடிய நேரத்தில் இந்த sukran போய் இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரும்போது கலஸ்தரஸ்தானம் சிறப்பு ஆச்சுங்களா. திருமணமாகாமல் இருக்கா? திருமணம் ஆயிரும். ஆனால் திருமணத்தில் பிரச்சனையா? சரியாயிரும். மறு திருமணம் அப்படின்னா மறு வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ரீதியில் கண்டிப்பாக எல்லாம் கடந்த காலத்தில் எல்லாம் இழந்துட்டேன்ப்பா, ஒன்றுமே இல்லை, எவ்வளோ போராடணுமோ எல்லாம் போராடிச்சு. ஆனால் சந்தோஷம் மட்டும் அனுபவிச்சதே கிடையாது. அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்காக தான் வாழ்ந்த மாதிரி இருக்குது, நாம் சந்தோஷம் அனுபவிக்கலையே அப்படிங்கிற சொல்ல வேண்டாம். நீங்களும் அனுபவிப்பீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, ஏன்னா ஏழாம் இடங்கிறது ஒரு நட்பை குறிக்கக்கூடிய இடம். அந்த ஏழாம் இடங்கிறது பயணங்கள், கல்வி, எல்லா விஷயங்களும் அந்த ஏழாம் இடம் இணைப்பு, ஜங்ஷன் ஆச்சுங்களா. ஒரு தலைமை பண்பு, அரசியல், அரசாங்கம், அரசாங்க சார்ந்த சில விஷயங்கள், ஒரு கான்ட்ராக்டு, ஒரு டென்ட்ரு, ஆக மொத்தத்தில் ஒரு லோனே எதிர்பார்த்தா கூட சரியா ஆச்சுங்களா. அடுத்தவங்களுடைய தொடர்பு உள்ள சில விஷயங்களுக்கு எல்லாம் அந்த ஏழாம் இடம். ஏன்னா மனைவி லைஃப் பார்ட்னர், அது மட்டும் இல்லை நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், பழக்க வழக்கம் ஆச்சுங்களா, ஒரு உறவு, எல்லாத்துக்கும் ஏழாம் இடம். அந்த இடத்துல போய் sukran உட்கார்ந்து சரிங்களா, அதாவது 11ஆம் இடம் இருக்கக்கூடிய அந்த குரு அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது என்னென்ன சிக்கல்கள் இருந்ததோ அத்தனையும் நமக்கு தீர்ந்துருச்சு, எல்லாமே நம்மளை விட்டு விலகிருச்சு அப்படிங்கிற ஒரு தைரியம். தைரியம் வரும்னா எப்படி வரும்? ஏதாவது நல்லா நடந்தால் தான் தைரியம் வரும். ஆனால் உங்களுக்கு நல்லா நடக்கும், நிச்சயமாக நடந்தே தீரும். திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும் சரிங்களா. அப்போது மனசுக்கு பிடித்த வாழ்க்கையும், மனசுக்கு பிடித்த சில தொழிலும், மனசுக்கு இருந்த சில எதிர்பார்ப்பு விஷயங்களும் உங்களுக்கு அடையக்கூடிய நேரம் அப்படிங்கிறத விட ஒரு யோகம்னு சொல்லலாம் சரிங்களா. அந்த யோகமான காலகட்டம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி இந்த பெயர்ச்சி சரிங்களா. இந்த பயிற்சி பார்த்தோம்னா மார்ச் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் சிறு குறுகிய காலமாக இருந்தாலும் இந்த காலத்தில் தொட்ட சில விஷயங்கள் எதிர்காலத்துக்கு தேவையான அது வளர்ச்சியாக அப்படின்னா ஒரு ஆலமரம் மாதிரி நிழல் கொடுக்கக்கூடிய ஒரு காலத்துக்கு நீடித்து நிற்கக்கூடிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் காலம் இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். அப்போது சிலருக்கு பார்த்தோம்னா திருமணமாயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்குது, மருந்து மாத்திரை சாப்பிட்டு புரோஜனம் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி வந்து சிலருக்கு வந்து கொஞ்சம் வயதானவர்கள்னு வச்சுக்கலாமே, எல்லாம் சிறு வயதுலேருந்து கஷ்டப்பட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா எல்லாமே இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லா இருந்தது. இன்றைக்கி இந்த நேரத்தில் இல்லைங்கிற போது நம்மளை வந்து கடுமையாக மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறாங்க. இதில் பார்த்தா உடம்பு சரியில்லை, ஆரோக்கியம் சரியில்லை, எல்லாம் சரியாயிருமா அப்படின்லாம் ஒரு வருத்தம். மற்றவங்கள நினச்சே வருத்தப்பட்டுட்டு எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல் பேச்சு ஒருத்தர் ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, எல்லாம் விலகி போகிறாங்க, புரிய மாட்டேங்குது. உட்காந்து பேசினால சங்கடங்கள் தான் வருது, பேசாமல் இருந்தால் அவங்க அவங்க பாட்டில் இருக்கிறாங்க. இதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும் நிச்சயமாக சொல்கிறேங்க.
இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதம் தான். சரிங்களா? இப்போ சொன்ன பலன் கோச்சாரம். கோச்சாரங்கிறது சந்திரனை வச்சு மதிய வச்சு சொல்லியிருக்கிற மாதிரி தான் ராசி. சரிங்களா? ஆனால் விதிங்கிறது லக்னம். அது உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தில் அதான் முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தருடைய வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, பொருளாதார வெற்றி இது எல்லாமே பிறப்பு ஜனன ஜாதகத்தில் எந்த காலகட்டத்தில் அமையும் வாழ்க்கை இது எல்லா விஷயங்களும் குழந்தை பாக்கியத்திலிருந்து ஒரு பெரும் ஒரு பதவி வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எல்லாமே பிறப்பு ஜனன ஜாதகத்தில் இந்த தசாபுத்தி வச்சு தான் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் இதுவரைக்கும் பார்க்காமல் இருந்தால் பார்க்கணும்னு நினச்சா, நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறப்பு date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய முழுமையான பலன்களையும் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்னி வரக்கூடிய காலம் சாதகமாக இருக்கணுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்க வரைக்கும் நன்றி, வணக்கம்.